திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்து வருகிறது. மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகின்றன. குறிப்பாக திருவள்ளூர் ஈக்காடு, புல்லரம்பாக்கம், பூண்டி, பட்டறை, பெருமந்தூர், செவ்வாய்ப்பேட்டை, அரண்வாயில், வேப்பம்பட்டு, கடம்பத்தூர், திருப்பாச்சூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலை ஓரங்களில் மழைநீர் தேங்கி நின்றதால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இருப்பினும் திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான வெயில் இருந்து வந்த நிலையில் இரவு நேரங்களில் பெய்த கனமழையின் காரணமாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.